நந்தினி ரேணுகா கூட்டணி உடைய போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஆதி குணசேகர் வந்து சொத்து எல்லாமே நம்ம கதிருக்கு எழுதி வச்ச காரணத்தினால இனி நம்ம நந்தினிக்கும் ரேணுகாக்கும் சண்டை வர வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்படி நம்ம கதிர் இருக்கிறது காரணமே நம்ம நந்தினியோட அப்பா தான். அவங்க தான் ஒண்ணுக்கு ரெண்டா பேசி பேசி நம்ம கதிரை வந்து உச்சக்கட்டத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரத்துல நம்ம நந்தினியோட அப்பா நம்ம கதிர்கிட்ட மிந்தி செருப்படி வாங்கினார்ல, அதே போல கூடிய சீக்கிரத்துல செருப்படி வாங்குவாரு. வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு பக்கம் தான் நம்ம ஞானம் எனக்கு சொத்து கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ஒப்பாரி வைக்கிற காரணத்தினால நம்ம சக்தி வந்து ஞானத்துக்கு ஆறுதலா பேசுறாங்க. எப்படியாச்சும் உன்னோட உரிமையை நான் உனக்கு பெற்று தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல நம்ம சக்திக்கு அங்க அவனுக்கு கிடைக்க வேண்டிய பங்கே கிடைக்கல, அவனுக்குள்ள கிடைக்க வேண்டிய உரிமையே கிடைக்கல. ஆனா நம்ம சக்தி வந்து ஞானத்துக்காண்டி போராடணும்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்க மற்ற பெண்களும் ஞானத்துக்காண்டி சப்போர்ட் பண்ணி அவனுக்குள்ள உரிமையும் வாங்கி கொடுக்கணும், சொத்து அவருக்கும் உரிமை இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கதிர் வந்து ஆதி குணசேகரனுக்கு சொத்து கொடுக்க போறது கிடையாது. ஆதி குணசேகரன் அந்த வீட்டுல வந்து இனி வெத்து வெட்டாதான் இருக்க போறாங்க. இதுல வர ஞானத்துக்கு வர சொத்து கேட்டு வர நம்ம சக்தி எல்லாம் போராட போறாரா? எப்படி நம்ம கதிர் வந்து யாருக்கும் சொத்து கொடுக்க போறது இல்ல. இதை வச்சுதான் இங்க கதை ஓட்ட போறாங்க, அந்த எபிசோட ஓட்ட போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.